Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப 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 பவர்ஃபுல்லான சூப்பரான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கு ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உண்மையாலுமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்னே சொல்லலாம். இதை நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கான பர்சனை நிச்சயமாக நீங்கள் கவர்ந்தெழுப்பீங்கிறத கேரண்டியாகவே சொல்லலாம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங்கும் ஒர்க் ஷாப்ஸும் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்புகிற பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான பவர்ஃபுல்லான மந்த்ரா அந்த ஸ்பெசிஃபிக் பர்சனோட பேரை வச்சு நான் க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெய்டு சர்வீஸ் தான். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். நம்ம விரும்புகிற பர்சனை அடையணும் அப்படின்னா நம்ம அவங்கள அட்ராக்ட் பண்ணுற ஒரு எனர்ஜியாகவே மாறணும். அதாவது இங்கே எல்லாமே வைப்ரேஷன் தான். ஸோ நடக்கிற சுச்சுவேஷனை பற்றி யோசிக்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதுவாகவே நீங்கள் மாறுங்க. இதுதான் வந்து எல்லா மதத்துலையுமே நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது. ஸோ இதை வந்து நீங்கள் சயின்ஸாக பார்த்தாலும் சரி, ஆன்மீகமாக பார்த்தாலும் சரி, இங்கே வைப்ரேஷன் அப்படிங்கிறதா ரொம்ப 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 முக்கியம். ஸோ எல்லா பொருளுக்கும் எல்லா மனிதர்களுக்குமே ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ ஒரு மனுஷங்களை நம்ம அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா சக்தி வாய்ந்த அன்புங்கிற எனர்ஜியை கொடுத்தா மட்டும்தான் அவங்கள நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அதனால தான் ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணும்போது நிறைய மிஸ்மேச்சஸ்னால் நம்மளால் உணர முடியுது. ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு எனர்ஜியில் இருப்பீங்க, அந்த பர்சன் ஒரு எனர்ஜியில் இருப்பாங்க. அது எல்லாமே தாண்டி ஒரு உண்மையான ஆழமான அன்புங்கிற உணர்வை நீங்கள் கொடுக்கும்போது அவங்கள எப்படி இருந்தாலும் நீங்கள் கவர்ந்திழுப்பீங்க. ஏதாவது ஒரு வகையில் பிரபஞ்சம் அவங்கள உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தே தீருவாங்க. ஸோ அதனால தான் நீங்கள் வந்து ஏக்கப்படாதீங்க, அழுகாதீங்க, புலம்பாதீங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நிறைய பேர் இங்கே வந்து ரிலேஷன்ஷிப் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு தான் ரொம்ப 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 சிரமப்படுறாங்க. ஏன் அப்படின்னா ரியல் லைஃப்பை பார்த்து பயப்படுறீங்க. ஸோ அந்த சேலஞ்சஸை பார்த்து பயப்படாமல் நான் சொல்லித்தரப்போகிற இந்த பவர்ஃபுல்லான டெக்னிக்கை நீங்கள் பண்ணும்போது சீக்கிரமாகவே அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும். ஒரே ஒரு நிமிஷம் இந்த நீங்கள் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணால் போதும். ஏன் அப்படின்னா சயின்ஸ் படி என்ன சொல்கிறோம், 68 செகண்ட்ஸ் ஒரு விஷயத்த நீங்கள் வைப்ரேஷனோட நினச்சிட்டிங்கன்னா போதும், அந்த விஷயத்தை நிறைவேற்றுறதுக்கு பிரபஞ்சமே செயலில் இறங்குவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக் தான் நாம் இப்போ பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் விரும்புகிற பர்சனை பற்றி நீங்கள் பாசிட்டிவாக நினைக்கணும். நீங்கள் அழுதுட்டு ஏக்கத்தோடு பண்ணுறதை விட நம்பிக்கையோட இந்த டெக்னிக் பண்ணுனா எனக்கு ஒர்க் ஆகுங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணணும். இங்கே நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, நான் நிறைய மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன் ஆனால் நடக்க மாட்டேங்குதுன்னு நீங்கள் சொல்லும் போதே நடக்க மாட்டேங்குதுங்கிற ஏக்கம் இருக்கிறதுனால தான் அது நடக்க மாட்டேங்குது. ஏன்னா நீங்கள் அங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஒரு விஷயம் நடக்கும்னு நீங்கள் நம்புறீங்கன்னா 100% அங்கே நம்பணும். 0% டவுட், 100% பிலீஃப். ஸோ அந்த பிலீஃப் சிஸ்டம்க்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா தான் உங்களுக்கான விஷயத்தை அட்ராக்ட் பண்ணுற பவராகவே நீங்கள் மாறுவீங்க. ஸோ உங்களோட எனர்ஜி தான் இங்கே 100% ரெஸ்பான்சிபிள். ஸோ நீங்கள் நம்பிட்டீங்க அப்படின்னா அந்த நிமிஷம் யூனிவர்ஸ் உங்களுக்கு மிராக்கிள் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ யூஸ் பண்ணுற வேர்ட்ஸை முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன டெக்னிக் யூஸ் பண்ணாலும் எனக்கு ஒர்க் ஆகும், நான் நினச்சேன்னா எனக்கு நடக்கும், நான் யூனிவர்ஸோட குழந்தை, இந்த மாதிரி வேர்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை பண்ண போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேர்ட்ஸை யூஸ் பண்ணுங்கள். இந்த டெக்னிக் கண்டிப்பாக எனக்கு 100% சக்ஸஸ் கொடுக்குது, நான் பண்ணுறேன் அப்படின்னா அது சக்தி வாய்ந்த டெக்னிக், நான் கரெக்டாக தான் பண்ணுறேன், என்னோடய யூனிவர்ஸ் என்னை வழி நடத்துகிறாங்க. ஸோ நான் நம்பிக்கையோடு இந்த டெக்னிக்கை பண்ணுறேன். நான் பண்ணும்போது இந்த எனர்ஜி என்னோடய ஸ்பெசிஃபிக் பர்சனை ரீச் ஆகுது, அவங்க இம்மிடியட்டாக என்னை தேடி வர்றாங்க. ஸோ அவங்களும் நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோங்கிற மாதிரி வேர்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நான் பண்ணினா அந்த டெக்னிக் சக்ஸஸ் தான் அப்படிங்கிற மாதிரி அஃபர்மேஷன்ஸை நீங்கள் யூஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு வேர்டுமே இங்கே அஃபர்மேஷன் தான். ஸோ நீங்கள் என்ன மைண்ட் செட்டில் ஒரு மெத்தடை பண்ணுறீங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த மெத்தடை நீங்கள் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் தான் உங்களால் பண்ண முடியும். ஸோ நீங்கள் அழுதுட்டுருக்கீங்க, ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா அழுதுட்டு வந்துடுங்க. அழுகையோடு பண்ணாதீங்க, நல்லா 5 நிமிஷம் அழுதுட்டு வந்துருங்க. இந்த டெக்னிக்கை பண்ணிவிட்டு நீங்கள் அழுகிறீங்க அப்படிங்கிறது வேறு. ஆனால் டெக்னிக் பண்ண பண்ண ஒரு நம்பிக்கையோடு பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக ஒர்க் ஆகும். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான வேர்ட்ஸ் சொன்னீங்க அப்படின்னாலே உங்கள் மைண்டு வந்து டியூன் ஆகிடும். உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்கு உங்கள் மைண்டு டியூன் ஆகிடும். ஸோ ஒரு 5 நிமிஷம் பாசிட்டிவாக பேசுங்க. இல்லை ஜஸ்ட்டு பாசிட்டிவாக பேசுகிறீங்க அப்படின்னா ஓகே. நல்லா அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கணும். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு 5 தடவை உங்களுடைய மூச்சை ஆழமாக உள்ளிழுத்து மெதுவாக வெளியில் விடணும். மூச்சை வந்து மூக்கின் வழியாக ஆழமாக உள்ளிழுத்துட்டு மெதுவாக வாய் வழியாக விடணும். நல்லா ஆழமான மூச்சு விடும்போது தான் உங்களோட மைண்டு வந்து ரொம்ப அமைதியான நிலைத்தன்மைக்கு வரும். அந்த நேரத்தில் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கிறதா நினச்சி பார்த்துக்கோங்க. நீங்களும் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனும் பார்த்துட்டு இருக்கீங்கிறத நினச்சிக்கோங்க. உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்கள் கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்க. அப்படி இல்லையா மெதுவாக வாய்ஸில் சொல்லுங்கள், ஓகேங்களா? வாய் விட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை சந்தோஷமாக ஹக் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் அவங்கள ஹக் பண்ணுற மாதிரியே நீங்கள் உணரணும். அவங்களுடைய ஸ்மெல்லிலேருந்து எல்லாமே உங்களுக்கு தெரியணும். உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை அன்பாக நீங்கள் கட்டி தழுவுறீங்க. அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நினச்சி கட்டி தழுவுறீங்க. ரெண்டு பேரும் ஒரே எனர்ஜியாக மாறுறீங்கிறத உணருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நிமிஷம் இமேஜின் பண்ணதுக்கப்புறம் இந்த நிமிஷம் என்னுடைய அன்பு என்னுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனை ரீச் ஆயிடுச்சு, அவங்க என்னோட அன்பை உணர்ந்துட்டாங்க, என்னோட அன்பு அவங்கள காந்தம் மாதிரி என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துதுங்கிற மாதிரி வேர்ட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணணும். உலகத்தில் எங்கே இருந்தாலும் அவங்க உங்களை தேடி வருவாங்கன்னு நீங்கள் நம்பணும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்பிக்கையோட இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக அவங்க உங்களை தேடி வருவாங்க. வெறும் ஒரு நிமிஷம் நீங்கள் நம்பிக்கையோட பண்ணிட்டீங்கனாலே போதும், கண்டிப்பாக அவங்க உங்களை தேடி வந்துடுவாங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக். ஏன் அப்படின்னா சைக்காலஜி படி ஒரு நிமிஷம் ஒருத்தவங்களை நம்ம அரவணைக்கிறோங்கிறது வந்து நம்மளுடைய ஹாப்பி ஹார்மோன்ஸை தூண்டுன்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் எல்லாமே குறைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஹாப்பியாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறதோட பவரே வேறங்கிறத பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். ஸோ நம்ம இங்கே ஹாப்பியாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மெத்தடை நம்ம பண்ணுறோம். ஸோ நீங்கள் நம்பிக்கையோட இந்த மெத்தடை நீங்கள் பண்ணணும். அப்படியே அவங்கள ஹக் பண்ணுறீங்க, அவங்களும் நீங்களும் ஒரே எனர்ஜியாக மாறிட்டீங்கன்னு நினைக்கும் போதே உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமும் அமைதியும் வரும், உண்மையாலுமே வரும்.
இல்லை அழுக வருது அப்படின்னா நோ ப்ராப்ளம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு 1 or 2 days பண்ணும்போது உங்களுக்கு அழுக வரலாம். ஆனால் இந்த மெத்தடை நீங்கள் ரெகுலராக ஒரே ஒரு நிமிஷம் டெய்லி ஒதுக்கி பண்ணிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. ஏன் நான் வந்து இதை வந்து ரெகுலராக பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எனர்ஜியில் இருப்போம். நம்ம வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கிற வரைக்குமே டெய்லியும் இதை பண்ணுங்கள். இந்த மெத்தடை நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க கவுன்சிலிங் வந்தாங்க, அவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்து அவங்க லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சு இப்போ. ஸோ அவங்க சொன்னது தான், என்ன பண்ணீங்க, நான் நிறைய மெத்தட் சொல்லிக் கொடுப்பேன், அதில் நீங்கள் என்ன ஸ்பெசிஃபிக்காக பண்ணீங்கன்னு கேட்கும்போது எனக்கு வந்து இந்த ஹக் மேனிஃபெஸ்டேஷன் தான் ரொம்ப பிடிச்சிச்சு, அதை தான் நான் டெய்லி பண்ணினேன், அதுவும் நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு பண்ணினேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு இதை பண்ணிவிட்டு அவங்களுக்கு டெலிபதி மாதிரி பேசுங்க. நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி என்னோட அன்பு உங்களுக்கு ரீச் ஆகுது, என்னோட அன்பு உங்களுக்கு புரியுது, நீங்கள் எங்கிட்ட அன்பாக பழகுறீங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ராக்ட் ஆகுறோம், இந்த மாதிரி நான் பேசினேன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் சரி ஓகே இதை சொல்லிக் கொடுத்தா நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல் ஆகுங்கிறக்காக தான் நான் சொல்கிறேன். இது ரொம்பவே பவர்ஃபுல்லான டெக்னிக், சைக்காலஜிக்கலி ப்ரூஃப் பண்ணப்பட்ட டெக்னிக். ஸோ நம்பிக்கையோடு இதை பண்ணுங்கள், உணருங்க. நீங்கள் என்ன உணர்றீங்களோ அதான் ரியல் லைஃப்பில் நடக்கும். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கெல்லாம் இது ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். இது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் தான் அவங்க அட்ராக்ட் பண்ணாங்க, அவங்களுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப சூப்பராக பேசுகிறாங்க, அவங்க இல்லாமல் இருக்கவே முடியாதுங்கிற நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க அப்படிங்கிறத அவங்க எனக்கு சொன்னாங்க. ஒரு நிமிஷம் தான் அவங்க பண்ணியிருக்காங்க, ரொம்பலாம் பண்ணல. 5 நிமிஷம் வந்து ப்ரேயர் பண்ணுவாங்களாம், ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அவங்கள ஹக் பண்ணுற மாதிரி நினச்சிப்பாங்களாம், ஒரு 2 நிமிஷம் வந்து ரொம்ப பாசிட்டிவாக பேசிக்கிட்டாங்களாம். ஸோ இதுதான் அவங்க பண்ணாங்க. அவங்க லவர் வந்து வந்துட்டாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து வந்துட்டாங்க அவங்கள தேடி. டிவோர்ஸ் வரைக்கும் போனதை வந்து இப்போ அவர் ஸ்டாப் பண்ணி அவங்க இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ இது எல்லாமே எனர்ஜி தான். ஸோ நீங்கள் நம்பிக்கையோட பண்ணுறீங்கன்னா உங்கள் உறவு எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் இப்போ நீங்கள் இதை அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அன்புங்கிறது நம்ம யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இந்த டெக்னிக்கை பண்ணுங்கள், ரொம்ப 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 சூப்பராக ஒர்க் ஆகும். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தைகள் பாசிட்டிவாக இருக்கணும். எந்த மெத்தட் பண்ணாலும் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஒரு மெத்தட் பண்ணாலும் அதை நம்பிக்கையோட கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள். அந்த கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது தான் ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது தான் அதோட ஆற்றலை உங்களால் உணர முடியும். ஜஸ்ட்டு ஒரு மெத்தடை ஒரு நாள் பண்ணுறீங்க, அடுத்த நாள் வேறு மெத்தட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ ரெகுலராக ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், வேறு மெத்தட்ஸ் வந்து அடிஷ்னலாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா பாசிட்டிவாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு நிமிஷம் ரிச்சுவலை வந்து டெய்லியும் பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ பண்ணுங்கள். என்ன கேட்டிங்க அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் பண்ணுங்கள். டெய்லி ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் ஒதுக்கி பண்ணுங்கள். கண்டிப்பாக அது சூப்பராக ஒர்க் ஆகும். ஏன்னா நீங்கள் தூங்க போகும்போது அந்த எனர்ஜியோட போகிறீங்கன்னா நிம்மதியாக தூங்கிடுவீங்க. நிறைய பேர் நிம்மதியாக தூங்கியே பல நாள் ஆச்சுன்னு புலம்புறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த டெக்னிக் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்கள் பக்கத்தில் இருக்கிறாங்கிறத நீங்கள் உணர்வீங்க. ஸோ உங்கள் மைண்டை நம்ப வச்சிட்டீங்க அப்படின்னா அது நீங்கள் சொல்கிறதா கேட்கும். உண்மையாக சொல்கிறேன், உங்கள் மைண்ட் வந்து ஒரு குழந்தை மாதிரி நீங்கள் சொல்கிறதா அது கேட்கும். அதனால் உங்கள் மைண்டை நம்ப வைக்கிறதுக்கு இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ்க்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் இந்த வீடியோவில் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், அது நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருக்குது, இது கண்டிப்பாக நிறைய பேத்துக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள், சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லுங்கள். யூனிவர்ஸ் உங்கள் எல்லாருக்குமே சக்ஸஸ் கொடுக்குறதுக்காக காத்துட்ருக்காங்க. Thank you so much universe, thank you so much everyone.